தயவு. பதிவு நூற்றி ஐம்பத்தி ஒன்று. அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். திருவருட்பா ஆறாம் திருமுறை அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். உரை விளக்கம் அருளியவர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. செஞ்சுடர் செஞ்சுடர் அகவல் வரிகள் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது. வெம்மல இரவது விடி தருணம் தனில், வெம்மல இரவது விடி தருணம் தனில், செம்மையில் உதித்து உளம் திகழ்ந்த செஞ்சுடரே, செம்மையில் உதித்து உளம் திகழ்ந்த செஞ்சுடரே. அருள் விளக்க உரை. இரவில் நல்ல மழை பொழிந்துவிட்டு வானம் சுத்தமாகிவிட்டுள்ளது. நிலம் குளிர்ந்து மெல்லிய பூங்காற்று வீசுகின்றது. பிராதகால அமுத வேளை, இருள் பிரிந்து அருணோதயம் வெளியாகும் நேரம், விடி தருணம். இப்படிப்பட்ட ஒரு புறச் சூழ்நிலை காட்சி. இக்காட்சிக்கு ஒப்பவே அருட்ஜோதி உதய மாட்சியை சொற்சித்திரமாக வழங்கும் அடிகள் இவையாம். ஆன்மாவாகிய சிற்றணு ஆன்மாவாகிய சிற்றணு எப்பொழுதும் பெருஞ்சோதி சக்தியால் சூழப்பட்டே இருக்கின்றது. அந்த சூழ் ஒளி சதா சாதாரணமான ஒளியாக தோன்றாது. அந்த சூழ் ஒளி சாதாரணமான ஒளியாக தோன்றாது. வேறு வேறு பொருள்களாக, வேறு வேறு ஆற்றல்களாக, வேறு வேறு தோற்றங்களாக, வேறு வேறு அனுபவங்களாக இருந்து கொண்டிருப்பதால் உண்மை மறைபட்டு கிடக்கின்றதாம்.
உண்மை மறைபட்டு கிடக்கின்றதாம். அம்மறைப்பெல்லாம் ஜோதியின் அம்சமே. ஜோதியின் இயல்பு சுடும் தன்மையாம். இச்சுடும் தன்மையே வெம்மை எனப்படுவது. ஆன்மாவானது இந்த வெம்மை செய் மலம் என்னும் கற்பூரத்தால் சூழ்ந்திடப் பெற்று மறைந்து கிடக்கின்றதாம். ஆன்ம பரிவாகமுறாதவர உறாத ஆன்ம பரிவாகம் உறாத அபக்குவ நிலையில் சூழ் மறைப்பு அசுத்த பொருளாயிருக்கின்றதாம். இதனால் இது வெம்மலச்சூழல் இருள் இரவாக குறிக்கப்படுகின்றதாம். இம்மாயச் சூழலில் பரிவாக முரளே நல்ல மழையால் இருளில் குளிர்ந்து பண்பட்டதாகும். இம்மாயச் சூழலில் பரிவாகமுறுவதே நல்ல மழையால் இருளில் குளிர்ந்து பண்பட்டதாகும். பக்குவமடைந்த வேளையே விடி தருணம். அப்போது திருவருளின் செயல், திருவடியின் தோற்றம், உளத்தெளிவு எல்லாம் பூங்காற்றாகவும் அமுத வேளையாகவும் அருணோதய காலமாகவும் வெளியாகின்றதாம். இக்குறிப்பே வெம்மல இரவு அது விடி தருணம் தனில் செம்மையில் உதித்து என கூறப்பட்டுள்ளதாகும். அப்படி தோற்றியுள்ள செஞ்சுடர் செவ்வொளி உள்ள உதய சூரியன் உள்ள அம்பரத்திலே அக ஆகாசத்தில் திகழ்கின்றதாகும். அப்படி தோற்றியுள்ள செஞ்சுடர் உள்ள உள்ளம் எனும் அம்பரத்திலே அக ஆகாசத்திலே திகழ்கின்றதாகும். அக அனுபவம் விளங்கும் அருள் வெளியிலே அக அனுபவம் விளங்கும் அருள் வெளியிலே இந்த அருட்செஞ்சுடர் திகழ்கின்றதாம். இது எப்போதும் அப்படியே உருவடித்தாய் அருளோடு திகழ்ந்து கொண்டே இருக்கின்றதாம். இந்த கடவுள் சுடர் மறைவதும் இல்லை, மறுபடி உதிப்பதும் இல்லை, நித்தியமாய் நின்று நிலவுவதாம். இந்த கடவுள் சுடர் மறைவதும் இல்லை, மறுபடி உதிப்பதும் இல்லையாம். நித்தியமாய் என்றும் நின்று நிலவுவதாம். இந்த அக அனுபவம் உண்டாகின்ற தருணம் சூழ்நிலை முற்றும் ஒளியாக விளங்குகின்றது. இந்த அக அனுபவம் உண்டாகின்ற தருணம் சூழ்நிலை முற்றும் ஒளியாக விளங்குகின்றது. அந்த கடவுள் சுடரேதான் இந்த ஆன்ம அணு என்றும் அதனை சூழ்ந்திருக்கும் ஒளி நிலையே அந்த ஆன்ம அணுவை சூழ்ந்திருக்கும் பெருஞ்சோதியாகிய ஒளி நிலையே அசுத்த மலமென இருந்தது மாறி சுத்த கற்பூர ஜோதி பொருளாய் விளங்குகின்றதாம். ஆன்மாவுக்கு ஆணவ மலம் இயல்பு என தோற்றியது போய் அது, அதாவது ஆன்மா கடவுள் சிற்றுருவே அகண்ட கற்பூரச் சூழலில் விளங்குவதாக அனுபவப்படுவதாகும். இதுவே வெந்நீரு ஆகிய சுடலை பொடி பூசிய செம்பொருட் சிவமாக கற்பனை செய்யப்பட்டுள்ளது. இந்த அருள் அனுபவத்தை பூரணமாக பெற்றுக்கொண்டவர் நம் வள்ளல் பெருமான். ஆதலின் அவர் உடம்பு முழுவதும் கற்பூர மணம் நித்தியமாய் வீசுவதாய் உள்ளதாம். இக்கருத்தை தெளிவு செய்கின்ற அனுபவ மாலை பாசுரம் ஒன்றை கீழே குறிப்பாம். தயவு. கற்பூர மணக்கின்றது கற்பூர மணக்கின்றது என் உடம்பு முழுதும் கணவர் திருமேனியிலே கலந்த மனமதுதான். கணவர் திருமேனியிலே கலந்த மனம் அதுதான். இற்பூத மனம் போலே மறைவதன்று கண்டாய். இயற்கை மனம் துரிய நிறை இறை வடிவத்துளதே. இயற்கை மனம் துரிய நிறை இறை வடிவத்து உளதே. பொற்பூவும் நறுமணமோ கண்டறியார் உலகர் புண்ணியனார் தம் வடிவில் நன்னியவார் அதுவே. புண்ணியனார் தம் வடிவில் நன்னியவார் அதுவே. நற்பூதி அணிந்த திருவடிவு முற்றும் தோழி நான் கண்டேன் நான் புணர்ந்தேன் நானது வானேனே. நான் கண்டேன் நான் புணர்ந்தேன் நானது ஆனேனே என்றதால் கடவுள் சுடரின் இயல் மனம் கற்பூர மனமே எனவும் அது அருள் அனுபவத்தால் மட்டும் வெளியாகுமே அல்லாது இருள் உலகில் மருள் நிலையில் மலச் சூழலாய்த்தான் தோற்றி விளங்கி கொண்டிருப்பதாம். ஆகவே பக்குவம் வரும் காலையில் மனிதன் அகத்தே இருள் கடிந்து உள்ளத்தே எழுகின்ற ஞாயிறே போன்று இந்த செஞ்சுடர் விளங்குகின்றதாம். இந்த செஞ்சுடரை நித்தியமாய் எரிந்து கொண்டிருக்கும் புகையாத கற்பூரச் சுடர் தீபத்திற்கும் ஒப்பிடுவர். அடுத்ததாக அகவல் வரிகள் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்று, ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு. திரையெல்லாம் தவிர்த்து செவ்வியுற்றாங்கே, திரையெல்லாம் தவிர்த்து செவ்வியுற்றாங்கே, வரையெல்லாம் விளங்க வயங்கு செஞ்சுடரே, வரையெல்லாம் விளங்க வயங்கு செஞ்சுடரே. உரை விளக்கம். உலகம் உவப்ப உதித்து ஒளிர் ஞாயிறு முதலில் கருந்திரை போன்ற இருள் நிலையை சற்றே விளக்க, அடுத்தடுத்து நீலமும் பச்சையும் செம்மையும் பொன்மையுமான வண்ண மறைப்புகளும் மேலும் சற்று வெண்மறைப்பும் விலகி மேலே ஒரு கணத்தில் கலப்பு வண்ணத்திரை நிலை எல்லாம் விலகிட கீழ்வான் செங்கதிர் கால் கொண்டு எழுந்து விளங்குகின்றதாம். உதயகிரி மீது எழுந்து விளங்கும் போது வெள்ளிடை மலை காட்சியாய் விளங்குகின்றது ஞாயிறு. இவை எல்லாம் புற உலக அனுபவம். அகப்பக்குவத்தே அகப்பக்குவத்தே மல இருள் மறைப்புகள் ஏழு வண்ணத் திரைகளின் நீக்கமாய் விளங்கிட உளத்தே உளத்தே அருட்செஞ்சுடர் காட்சியளித்து நிற்பதாம். செவ்வி என்றால் பக்குவமாம். அருள் ஒழுக்கமும் விசாரமும் நிரம்பிய பக்குவ காலத்தே இந்த செஞ்சுடர் அகவானில் துலங்குகின்றது. அது எப்பொழுதும் அங்கு செங்கதிர் பரப்பி திகழ்ந்து கொண்டே இருந்தும் ஏன் காணப்பட்டதில்லை என்றால், நாம் மண்ணுலகதிலே மண்ணுடல் பற்றால் இருட்பக்கத்தில் இருந்து வந்ததே காரணம். அது எப்பொழுதும் அங்கு செங்கதிர் பரப்பி திகழ்ந்து கொண்டே இருந்தும் ஏன் காணப்பட்டதில்லை நமக்கு என்றால், நாம் மண்ணுலகதிலே மண் உடல் பற்றால் இருட்பக்கத்தில் இருந்து வந்ததே காரணமாம். மறுபக்கம் ஒளி செய்து நிற்கும் மார்த்தாண்ட ஜோதியை இரு பக்கத்திலிருந்து காண முடியாதது இயல்புதானே. நாம் ஒளிமின் ஒளிமுன் உற்றபோதுதான் இருள் நீங்கி ஜோதி காட்சி பெறுகின்றோம். மண்ணுடம்பின் பற்று நீக்கி அகமுக அகமுகமாகின்ற போது இந்த அருட்சுடர் தெரிய வருகின்றதும் இயல்பே. மண்ணுடல் பற்று நீங்கி அன அகமும் அகமுகம் ஆகின்ற போது இந்த அருட்சுடர் தெரிய வருகின்றதும் இயல்பே. வான்ஜோதி காட்சியால் குளவரையாகிய மலைகள் நன்கு விளங்குகின்றனவாம். இதுபோல் அருட்ஜோதி காட்சியால் அருணாசல காட்சியால் ஆராதார வரைகளிலே குன்றுதோறாடும் குமரன் விளக்கமும் ஆற்றலும் அற்புத சித்தி அனுபவங்களும் விளங்குவனவாம். ஆதார வெற்பில் அபிடேகம் போதத்திரளில் எழுபானு என்ன ஒழிவில் கருணை பொழிவாய் பொழிவான் எடுத்தகை ஒழிவில் ஒடுக்கம் என்றதால் தற்போத ஒழிவிலே தற்போத ஒழிவில் விளங்கும் அக ஜோதியின் சக்தி ஆதார மலை மீது அந்த ஜோதி பரவலை காட்டி அதன் கண் பெறப்படும் அனுபவ சித்திகளையும் கூட்டி வைக்கின்றதாம். அருள் செஞ்சுடரின் உண்மையை கண்டு அதுவாகி நின்று உலகில் மயங்குதல் வேண்டும். தயவு. அடுத்ததாக அகவல் வரிகள் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூன்று, ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நான்கு. அழகில தலைவர்கள் அரசு செய் தத்துவ உலகெல்லாம் விளங்க ஓங்கு செஞ்சுடரே. அழகில தலைவர்கள் அரசு செய் தத்துவ உலகெல்லாம் விளங்க ஓங்கு செஞ்சுடரே. அருள் விளக்க உரை. உலகெல்லாம் என்பதற்கு புறப்பிரபஞ்சத்தின் கண் சூழ்ந்து சுழன்று கொண்டிருக்கும் தூல கோலங்களும் அவற்றின் சூக்கும நிலைகளும் பிண்டானுபவத்தில் காணப்படும் தத்துவ உலகங்களும் கோடி கோடியாக உள்ளன என்றெல்லாம் சொல்லப்படும். இவைகளிலே சிறந்த தத்துவ உலகங்கள் எண்ணற்றவை உளவாம். இவற்றில்தான் எண்ணடங்கா தலைவர்கள் இருந்து கொண்டு ஆட்சி புரிந்து வருகின்றார்களாம். இந்த பெரும் தலைவர்களின் தலைவர்களையும் இவர்கள் புரிகின்ற செயல்களையும் அச்செயல்கள் காரியப்படுகின்ற எல்லா உலகங்களையும் எக்காலத்தும் தழைத்தோங்கி விளங்கச் செய்து கொண்டுள்ளது எதுவோ அதுவே நமது தலை நடு விளங்கும் அருட்செஞ்சுடர். அருட்பெருஞ்சோதியே இந்த செஞ்சுடராகும். இது நம் உள்ள அம்பரத்தே, நம் உள்ளம் எனும் அம்பரத்தே எப்பொழுதும் ஓங்கி நின்று விளங்குகின்றது. இது அகில உலகத்தும் அருந்தவ தவப்பயனால் ஆக்கலாதி செய் செய் தலைவர்கள் பல பலரை நியமித்து அவ்வுலகங்களையும் அவற்றின் உயிர் பொருள் முதலிய யாவையும் விளங்கச் செய்து கொண்டுள்ளன. இப்படியுள்ள செஞ்சுடரைத்தான் நம் பெருமான் உளத்தே கண்டு அடைந்துள்ளார். இதனால் இவர் எவ்வுலகத்து எத்தேவரையும் எத்தலைவர்களையும் தம் அகம் வளர் சுடரின் சிற்றணு பிரமாணமாகவே கண்டு அவர்களை பெரியோரென சிறிதும் மதித்து கொள்ளாமலும் சிறியரென எள்ளி தள்ளாமலும் எல்லோரும் பெரும்பதியின் பேரருளுக்கே உரியரெனக் கண்டு உளநெகிழ் தயவால் யாவருக்கும் அகமிருக்கும் கடவுள் தயவு அனக நிறை வாழ்வு சேர்க்கவே யாவரையும் பக்குவம் கொண்டு உள்ளார். ஆகவே அனகம் ஒளிர் செஞ்சுடரே என்று திரு அருட்பிரகாசராய் அனக நிறைவு கொண்டு அருட்பெரும் செயலோடு விளங்குகின்றதாம். அடுத்ததாக அகவல் வரிகள் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஐந்து, ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தாறு. முன்னொரு மலையிருள் முழுவதும் நீக்கியே, முன்னொரு மலையிருள் முழுவதும் நீக்கியே என்னுள வரை மேல் எழுந்த செஞ்சுடரே, என்னுள வரை மேல் எழுந்த செஞ்சுடரே.
உரை விளக்கம். பக்குவத்திற்கு முன் அபக்குவமும் பக்குவத்திற்கு முன் அபக்குவமும் கனிக்கு முன் காயும் அமுதத்திற்கு முன் விஷமும் ஆன்மானுபவத்திற்கு முன் அவத்தை அனுபவமும் அருள் தோன்றும் முன் இருள் மருள் இருப்பும் அருள் தோன்றுவதற்கு முன் இருள் நிலையும் மருள் நிலையின் இருப்பும் ஜோதி எழுமுன் காரிருளும் ஏற்பட்டு நீங்குகின்றனவாம். இவைகளை போன்று இச்செஞ்சுடர் உதயமாகும் முன் மலை இருள் சூழ்ந்து உள்ளதாம். இதுவே இண்டு முன் ஒரு மலையிருள் என்று வைக்கப்பட்டுள்ளது. இந்த இருள் முன்பு பண்டே தொட்டு இருந்து வருகின்றதாக தோற்றுகின்றது. இந்த பிரபஞ்ச காரியப்பாட்டில் எப்போது ஆன்மாக்கள் வெளியாகினவோ அப்போது முதலே அவைகள் உண்மையில் அருட்பெரும் ஜோதி சூழலில் இருந்தும் அந்நிலையை சற்றும் அறிந்து கொள்ள முடியாமலே கோடி கோடி யுக யுகங்களாக கடந்து வந்துள்ளனவாம். ஒரு குறிப்பிட்ட ஆன்மாவை சூழ்ந்திலங்கும் ஒளி நிலை ஒரு குறிப்பிட்ட ஆன்மாவை சூழ்ந்திருக்கும் ஒளி நிலை மனித வடிவாகி அந்த வடிவிலே ஆன்மாவை உணரும் மெய்யறிவாகி விளங்காதவரை அந்த ஆன்மா தன்னைத்தான் அறிந்து கொள்ள முடியாது இருந்து உள்ளதாம். இப்பொழுது அந்த சூழ் ஒளியே அருள் ஞானமாய் இருப்பதால் இந்த ஞானத்தாலே தானாகிய அந்த ஆன்மாவும் இந்த ஞானத்தாலே தானாகிய அந்த ஆன்மாவும் சூழ உள்ள பேரொளி பேரொளியும் அருட்பெரும் ஜோதியே என அறிந்து கொள்ளப்பட்டுள்ளதாம். ஆகவே இதுகாரும் இருந்து வந்த அறியாமையையே மல இருள் என்று கருதப்படுகின்றது. அடுத்ததாக தன் உள்ளமாகிய மலையின் மேல் விளங்கும் அருட்சுடர் முன்பிருந்த மலை இருளை நீக்கிவிட்டிருக்கின்றதாக அறியப்படுகின்றதாகவும் இப்பொழுது தோற்றியுள்ள அரு அச்சுடர் புதிதாக உதித்தது அல்ல, எப்பொழுதும் அந்த இடத்திலேயே உதயகிரி மேல் விளங்கும் நித்திய ஜோதியாக உள்ளது எனவும் அறியப்படுகின்றதாம். இனி இச்செஞ்சுடர் என்றும் மறையாது ஒளியாது நிலையாக உள் விளங்கிக் கொண்டே இருப்பதோடு அதனை கண்டு அருளால் அதுவே தானாகி விட்டிருக்கும் நம் அருட்பிரகாசருக்கும் அழியா இன்ப வாழ்வு சித்தித்து உள்ளதாம். அடுத்ததாக அகவல் வரிகள் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு. ஆதியும் நடுவுடன் அந்தமும் கடந்த ஜோதிய என்னுளம் சூழ்ந்தமை சுடரே. ஆதியும் நடுவுடன் அந்தமும் கடந்த ஜோதிய என்னுளம் சூ சூழ்ந்தமை சுடரே. உலகில் விளங்கும் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு உயிரும் ஆற்றலும் தோற்றமும் பிறவும் ஒவ்வொரு காலத்தில், அதாவது எப்போதும் ஒவ்வொரு காலத்தில் விளை வெளியாகி உள்ளன என்பது உண்மையே. அப்படி வெளிப்பட்டு இலங்கும் எதுவும் மாற்றமும் சிதைவும் அடைந்து எப்பொழுதாவது மறைந்து போவது நிச்சயம். இந்த வெளியான தோற்ற நிலை ஆதி எனவும், மாறி விளங்கி கொண்டிருக்கும் நிலை நடுநிலை எனவும், அழிந்து மறையும் நிலை அந்தம் எனவும் குறிக்கப்படும். ஆகவே உலகில் தோற்றிடும் எதற்கும், உலகில் கண்ணுக்கு தோற்றிடும் எதற்கும் ஆதியும் நடுவும் அந்தமும் உண்டு என்ப. இவற்றிற்கெல்லாம் மாறாக அதீதத்தில் என்றென்றும் தோற்றக்கேடில்லாது துலங்கிக் கொண்டே இருக்கின்றது எது எனில் அது நம் அருட்செஞ்சுடரே ஆகும். இந்த நித்திய சத்தாம் ஜோதியை இந்த நித்திய சத்தாம் ஜோதியை மெய்ச்சுடராக கண்டுகொள்ளப்பட்டிருக்கின்றது தருணம். இந்த மெய்ச்சுடரை புற உலகம் காண்கின்றதில்லை. இவ்வுலகில்தான் காணப்படும் எதுவும் நிலைக்காது அழிந்து போவது நியதியாக உள்ளதால் புறத்தே தோற்றாதே நித்தியமாயிருக்கும் ஒன்றுக்கு அழிவே இல்லையென்றோ? யாவற்றிற்கும் முழுமுதற் காரணமாகிய பரம்பொருள் ஆதியும் அந்தமும் இல்லாது அனாதியாக உள்ளது எனப்படும். இந்த செஞ்சுடர் அல்லது மெய்ச்சுடர் என்பது அந்த நித்திய பரம்பொருளே என அறிய வேண்டும். இப்படி தோற்றக்கேடு இல்லாத மெய்ச்சுடர் என்றும் விளங்கி கொண்டிருத்தல் உண்மையாயிருக்க, இதுகாரும் இதனை காணும் மெய்ஞானக்கண் பெற்றிருந்த பெற்றிருந்ததால் மனிதன் கண்டு கொள்ளாதிருந்ததால் இப்போதுதான் அந்த மெய்ஞானக்கண் பெறாது இருந்ததால் மனிதன் கண்டுகொள்ளாது இருந்தான். இப்போதுதான் அந்த அருட்கண் திறக்க பெற்றுள்ளதால் அதுகொண்டு இந்த செஞ்சுடரை காண்கின்றான். கண்டு போற்றி போற்றி அருளாலே அத்தோடு ஒன்றி அருளாலே அத்தோடு ஒன்றி அதுவாகி நின்று அழியாது வாழும் ஆனந்த நிலையும் அடைகின்றான். தயவு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.